நமது Tamil24 cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
Hello friends, welcome to Tamil24/7 YouTube channel. இன்றைக்கான அப்டேட்டில் ஒரு அப்கிரேடாக ஒரு சூப்பரான வண்டி தேடுறீங்க, செலவே வரக்கூடாது, மெயின்டெனன்ஸ் செலவு ரொம்ப கம்மியாக வரணும், அதே மாதிரி வண்டி இன்ஜின் எல்லாமே சூப்பராக வேணும், ஒரு பக்கா தெளிவாக பாடி அவுட்லைன்லேருந்து இன்டீரியர்லேருந்து எல்லாமே சூப்பராக ஒரு கண்டிஷனில் வண்டி தேடுறீங்க அப்படின்னா உங்களுக்கான வீடியோ தான் இது. இந்த வண்டியில் நம்ம ஹூண்டாய் SANTRO பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வெஹிக்கிள் பார்க்குற லொக்கேஷன் பார்த்திங்க அப்படின்னா தென்காசி மாவட்டம், தென்காசி to திருநெல்வேலி போகக்கூடிய மெயின் ரோட்டில் ஆலங்குளம் பக்கம் பூலாங்குளம் அப்படிங்கிற இடத்துல இந்த வண்டியை நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. இந்த வண்டி பாடி அவுட்லைன் எப்படி இருக்குது, இன்டீரியர் எப்படி இருக்குது, எக்ஸ்டீரியர் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு டேரெக்டாக அவங்க வீட்டுக்கே வந்து விசிட் பண்ணி இந்த வீடியோ வந்து எடுத்திருக்கோம். இந்த வண்டியை பற்றி ஓவரால் அவுட்லுக் என்னென்ன செலவு பண்ணியிருக்காங்க, வண்டி எப்படி இருக்குது எல்லாத்தையும் பார்த்துட்டு பட்ஜெட் எல்லாத்தையும் வந்து பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். வண்டி வேணும்னா குயிக்காக கால் பண்ணிக்கோங்க, நேரில் விசிட் பண்ணுங்கள், செக் பண்ணுங்கள், பிடிச்சிருந்துச்சுன்னா வாங்கிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹூண்டாய் SANTRO வண்டியினுடைய மாடல் பார்த்தீங்கன்னா 2014 மாடல். வண்டி பாடி அவுட்லைன் எப்படி இருக்குன்னு பாருங்கள், சூப்பராக இருக்கும். வண்டி கலர் பார்த்தீங்க அப்படின்னா செரி ரெட் கலரில் வெஹிக்கிள் வந்துருக்குது. வெஹிக்கிளுடைய அவுட்லுக்லாம் பாருங்கள், சும்மா ஷைனிங்காக பல பல பலன்னு இருக்குது வண்டி. வண்டியோட மாடல் 2014, நம்பர் ஆஃப் ஓனர் மட்டும் பார்த்தீங்கன்னா 3 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ஆனால் வண்டி லுக்கு பார்த்தா சூப்பராக இருக்கும். வண்டி பார்த்தா வந்தோடனே குறைய சொல்ல முடியாது, உடனே பார்த்த உடனே எடுக்கிற லுக்கில் வந்துருக்குது. சைடு லுக்லாம் பாருங்கள், அந்த குரோம் செட்லாம் பண்ணியிருக்கிறது வண்டிக்கு இன்னுமே லுக் வந்து சூப்பராக இருக்குது. சைடு லுக் வரைக்கும் பார்த்துருப்பீங்க. வண்டி டயர் பாயிண்டோட வியூ காமிக்கிறேன் பாருங்கள். டயர் பாயிண்ட் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 60 to 70% வந்துருக்கும். உள்ள இன்டீரியர் காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த டோர் பேட் சைட்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஃப்ரண்ட் ரெண்டு பவர் விண்டோக்கான ஆப்ஷன் வந்து வரும். ஃப்ரண்ட் சைடு வியூ பாருங்கள். பவர் ஸ்டேரிங் வந்துடும். இன்பில்டு மியூசிக் சிஸ்டம் வந்துடுது. சீட் கவர்ஸோட அப்பியரன்ஸ் எல்லாமே பாருங்கள். சீட் கவர்ஸோட அப்பியரன்ஸை பாருங்கள். ஃப்ளோர் மேட்டு, நூடுல்ஸ் மேட் எல்லாமே போட்டுக்கிறாங்க. டாப் அப்போசரோட வியூ, பேக் சைட் சீட் கவர்ஸோட அப்பியரன்ஸை பாருங்கள். பின்னாடி இருந்து காமிக்கிறேன் பாருங்கள். ஓவரால் பார்த்தீங்க அப்படின்னா இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நல்லாவே வந்திருக்குது. வண்டி பாடி அவுட்லைன் பொறுத்தளவுக்கு நல்லா முக்கியமாக நல்லா தெளிவாக வந்திருக்கு, நல்லா குவாலிட்டியாக இருக்குது. இந்த வண்டிக்கு என்ன ப்ரைஸ் சொல்கிறாங்க அப்படிங்கிறத இப்போ நம்ம வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். இந்த ஹூண்டாய் SANTRO நீங்கள் டேரெக்டாக வாங்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா உங்களுடைய கான்டாக்ட் நம்பர் அட்ரஸ்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இந்த வண்டி எவ்வளோ குவாலிட்டியாக இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் ஃபுல்லாக வந்து பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வண்டிக்கான ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2014 மாடலுக்கு அவங்க கேட்கக்கூடிய ப்ரைஸ் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா 2,90,000 ரூபா கோட் பண்ணியிருக்கிறாங்க. 2,90,000ங்கிறது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. கண்டிப்பாக நேரில் வந்து அந்த ரேட்டை குறைச்சி கூட வந்து வாங்கிக்கலாம். நேரில் விசிட் பண்ணி பாருங்கள், ரேட்டை குறைச்சி பேசிக்கோங்க. வண்டியெல்லாம் ஓட்டி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த ரேட்டை இன்னுமே பெஸ்ட்டு ப்ரைஸுக்கு நீங்கள் வந்து கேட்டு வந்து வாங்கிக்கோங்க. என்னுடைய கான்டாக்ட் நம்பர் அட்ரஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி நிறையா தரமான கார் அப்டேட் ரிவ்யூஸ் தெரியணும்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு ரீல் சந்திப்போம். நன்றி.